வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய 129வது பர்த்டே. எப்பேற்பட்ட தலைவர், இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு பார்த்தீங்களா? மிக முக்கியமான பங்கு நேதாஜியுடைய பங்கு. காந்தி அவர்களுடைய அகிம்சையினால மட்டும்தான் நம்மளுக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சிச்சு அப்படின்னு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது. காந்தி அவர்களுடைய அகிம்சை எவ்வளவு முக்கியமோ அதுக்கு ஈக்குவலானது நேதாஜியுடைய அவருடைய போராட்டம். இந்திய தேசிய இராணுவம் அப்படிங்கிறத உருவாக்குறாரு. அதுவே பிரிட்டிஷுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷுக்கு எதிரான நாடுகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நாடுகளை தனிப்பட்ட முறையில் போய் சந்திக்கிறாரு நேதாஜி. பிரிட்டிஷுக்கு எதிரான நாடுகளுடைய தலைவர்களை நேரடியாக சந்தித்து அவங்கள ஒன்று திரட்டக்கூடிய வேலையில வந்து ஈடுபடுறாரு. செகண்ட் வேர்ல்டு வார் டயத்தில் இதெல்லாம் நடக்குது. அப்போது இதெல்லாம் பார்த்து பிரிட்டிஷ் வந்து பேனிக் ஆனாங்க, பயம் அடைந்தாங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்திய தேசிய இராணுவம் அப்படிங்கிறது இந்திய விடுதலைக்கு மிக முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணுச்சு. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய பங்கு மிக மிக முக்கியமான காரணம். காந்தி அவர்கள், நான் தான் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல, காந்தி அவர்களுடைய அகிம்சை வழி போராட்டம் எவ்வளவு முக்கியமாக இருந்துச்சோ அதுக்கு ஈக்குவலாக நேதாஜியுடைய ரொம்ப ஸ்ட்ராங்கான அக்ரஸிவான போராட்டமும் இன்னொரு காரணமாக இருந்துச்சு. இன்னைக்கு அவருக்கு பர்த்டே, பராக்கிரம தினம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசாங்கம் நேதாஜியுடைய பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? கோவையில் அதிர்ச்சி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். கோயம்புத்தூர்ல இருந்து அடுத்தடுத்து சில நிறுவனங்கள் வந்து பெங்களூருக்கு வந்து ஷிஃப்ட் ஆன சம்பவம் நடந்திருக்கு. இது ஒரு பெரிய ஷாக்கிங்காக இருக்குங்க. கோயம்புத்தூர்ல ஆர்கானா அப்படிங்கிற ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா பெங்களூருக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கு. அடுத்து உடனே பார்த்தீங்கன்னா வீலோ சிட்டி அப்படிங்கிற நிறுவனமும் பெங்களூருக்கு ஷிஃப்ட் ஆனது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. எதுக்காக கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய முக்கியமான ரெண்டு நிறுவனங்கள் பெங்களூருக்கு ஷிஃப்ட் ஆனிச்சு, என்ன காரணம், ஏதாவது இஷ்யூ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் கேட்டு தெரிஞ்சு அதை சார்ட் அவுட் பண்ற பணிகளில் ஈடுபடணும் அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக காங்கிரசுடைய தலைவர் செல்வ பெருந்தகை இருக்காருல்ல, ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு கொடுத்த நேர்காணல்ல அவர் சொன்ன ஒரு கருத்து ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்னன்னா, கச்சத்தீவை இலங்கைக்கு வந்து தாரை வார்த்து கொடுத்தாங்களே இந்திரா காந்தி அவர்கள், கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டுச்சுல, அது ராஜதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை குறிப்பிட்டிருக்காரு. அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு. இந்திரா காந்தி அவர்கள் ஒரு வலிமையான காரணம் இல்லாமல் எதுவும் செய்ய மாட்டாங்க. இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தது ஒரு சிறிய நிலப்பகுதி தான். ஆனா தாரை வார்த்து கொடுத்ததுக்கு அப்புறம் பெரிய பெரிய நிலப்பகுதிகள்லாம் இந்தியா பக்கம் வந்துச்சு. உதாரணத்துக்கு சென்னை அளவு இருக்கக்கூடிய ஒரு ரீஜியனை வந்து ஒரு நாட்டுக்கு கொடுத்துட்டு 3 மாநிலம் 4 மாநிலம் அளவுக்கான நிலங்கள் வந்து இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. இதுதான் ராஜதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு செல்வ பெருந்தகை. தமிழக பாஜக கடுமையான கண்டனத்தை முன்வைக்கிறாங்க.
நேரு அவர்கள் இந்த சிறிய நிலப்பகுதியிலெல்லாம் பெரிய இம்பார்ட்டன்ஸ் வந்து நாங்கள் கொடுக்க போகிறது கிடையாது அப்படின்னு பாராளுமன்றத்தில் நேரு பேசியிருக்காரு கச்சத்தீவை. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கச்சத்தீவு இல்லாதனால தமிழக மீனவர்கள் எவ்வளவு துன்பத்துக்கு ஆளாகிறாங்க அப்படிங்கிறத நம்ம டெய்லியும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இலங்கை கடற்படை எவ்வளோ பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கு, எவ்வளோ பேருடைய படகுகளை சீஸ் பண்ணியிருக்கு, எவ்வளோ பேரை இலங்கை கடற்படை ஷூட் பண்ணியிருக்கு, எவ்வளோ இந்திய மீனவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை இழந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? கச்சத்தீவு அப்படிங்கிற இடம் இருந்திருந்துச்சுன்னா, கச்சத்தீவு இந்தியாவோட பகுதியாக இருந்திருந்துச்சுன்னா அங்கே மீன் பிடிக்க போயிருப்பாங்க, எந்த சிக்கலுமே இல்லை. இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டதுனால தான் மீன் பிடிக்க வேற வழி இல்லாமல் இந்திய மீனவர்கள் போகும்போது இலங்கை கடற்படை அரெஸ்ட் பண்ணுறது, ஷூட் பண்ணுறது இதெல்லாம் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் சொல்கிறீங்களா சிறிய நிலப்பகுதின்னு, அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. இது டாபிக் 3. டாபிக் 4 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பரங்குன்றத்துக்கு இன்னைக்கு h raja அவர்கள் திடீர்னு பயணம் மேற்கொண்டிருக்காரு. திருப்பரங்குன்றத்தில் பரபரப்பு நீடிச்சுக்கிருக்கு பார்த்தீங்களா. நவாஸ்கனி நேற்று வருகை தந்திருக்காரு. நவாஸ்கனியுடைய வருகைக்கு பிறகு என்ன மாதிரியான டிபேட் நடக்குது அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் ஒரு வீடியோவே நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்க. இப்போ நவாஸ்கனியுடைய அந்த வருகைக்கு பிறகு h raja என்ன பண்ணியிருக்காருன்னா, திருப்பரங்குன்றம் வந்து பயணம் மேற்கொண்டிருக்காரு. திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கு பார்த்தீங்களா, அதை தரிசனம் மேற்கொண்டிருக்காரு. காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். திருப்பரங்குன்றத்தில் h raja அதிரடி அப்படிங்கிறது இதுதான் ஃபோர்த் டாபிக். ஃபிஃப்த் டாபிக் என்ன அப்படின்னா, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஹாப்பியான தகவலை நான் சொல்ல போகிறேன், மகிழ்ச்சியான செய்தியை சொல்ல போகிறேன் அப்படின்னு நேற்று ஒரு குழு கொடுத்துருந்தாரு. ஒரு நாளைக்கு ஒரு ஹாப்பியான செய்தியை சொல்ல போகிறேன்னு சொல்லியிருந்தாரு. என்ன தெரியுமா ஹாப்பியான செய்தி? கிமு 4000வது ஆண்டிலேயே இரும்பு வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. தமிழ் நிலப்பரப்பில் இருந்து தான் இரும்பின் காலம் தொடங்கியது. அயன் ஏஜ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த அயன் ஏஜ் தமிழ் நிலப்பரப்பில் இருந்து தான் தொடங்கியிருக்கு. கிமு 4000 ஆண்டிலேயே இரும்பு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இதை தொல்பொருள் ஆராய்ச்சி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஆர்கியாலஜிக்கல் சர்வே பண்ணுறாங்களே, ஸோ அதில் எடுத்து ஆய்வு செஞ்சதில் இந்த முடிவுகள்லாம் கிடைச்சிருக்கு. கிமு 4000வது ஆண்டுலேயே தமிழகத்தில் அயன் வந்து இன்ட்ரடியூஸ் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த பதிவை ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.